எங்க உங்களுக்கு கர்மா டிரான்ஸ்ஃபர்னு பாத்தீங்கன்னா, ஏன் வயசான காலத்துல அப்பா அம்மா தவிக்கிறாங்க, ஏன் வயசான காலத்துல வந்து தாய் தந்தையரை மகன் பாத்துக்காம போறான்றது காரணம் இந்த கர்ப்பமா இருக்கும் போது ஆரம்பிக்குது. என்னோட தாழ்மையான வேண்டுகோள் என்ன, உங்க மனைவி கர்ப்பமா இருக்காங்க, இல்ல உங்க அக்கா தங்கச்சி யார் கர்ப்பமா இருந்தா அவங்க நல்லா பாத்துங்க. காரணம் என்ன, அந்த குழந்தைக்கு வந்து எல்லாமே உள்ள ரெஜிஸ்டர் ஆகுது. சில குழந்தைங்கன்னா பாத்தீங்கன்னா வெளியில வந்து பிறந்ததுக்கு அப்புறம் அப்பா மேல பாசமே இருக்காது, அப்பாவை பார்த்து எரிச்சலா இருக்கும். இல்ல ஒரு சில குழந்தைங்க வந்து அம்மா மேல பாசமே இருக்காது, ரொம்ப ரொம்ப அம்மா மேல கோவப்பட்டே இருப்பாங்க, வந்தாலே எரிஞ்சு நின்று உலகம். இந்த மாதிரி நடக்கிறது எதனால நடக்குதுன்னா, அந்த குழந்தை வயிற்றுல இருக்கிறப்ப அந்த குழந்தையோட ஆன்மா வந்து எல்லா விஷயத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணுது. அப்பா வந்து அம்மா வந்து அடிக்கும் போது மாசமா இருக்கும் போது அப்பா மேல அது கோபமாயிருது. அதே சமயத்துல அப்பா வந்து அம்மாவுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் செய்யறாரு, இல்ல திட்டிட்டே இருக்காரு, நீங்க வயிற்றுல இந்த குழந்தை எதுக்கு பெத்த. இதுல இன்னொரு பெரிய பாவகர்மம் எதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்துச்சு, பிறந்ததுக்கு அப்புறம் ஐயோ நாங்க வந்து பையன் தானே நினைச்சோம், என்ன இப்படி பொண்ணா வந்திருக்கேன்னு நீங்க மனசார நினைச்சா கூட இதே சமவினை பர்த்து உங்களுக்கு அடுத்த பர்த்துல வரும். நீங்க இதே மாதிரி எங்கேயோ யார் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ இல்ல நீங்க என்ன அவமான